Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க போத்தீஸ் கலெக்ஷன்ஸுங்க. போத்தீஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த saree எல்லாம் தார்வார் சில்க் saree அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டன் saree 25% டிஸ்கவுண்ட்டில் இருக்குதுங்க. ஆடி மாதம் முடிகிற முடிக்க நம்மளுக்கு 50%, 25% இப்படி நம்ம போத்தீஸில் இருக்குங்க. ஸோ தார்வார் சில்க் காட்டனில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சில்க் தார்வார் காட்டன் தாங்க. முந்தானை வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் saree. பார்க்கும்போதே உங்களுக்கு தார்வார் காட்டன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஆர்மி சில்க் மாதிரி வர ஒரு அழகான சில்க் காட்டன் சாரீஸ் கூட சேர்ந்த தார்வார் காட்டன் சாரீங்க. ஸோ 25% டிஸ்கவுண்ட்ல இருக்குது. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோ கால் இருக்குதுங்க. வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் இப்போ ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அது மூலியமா உங்களுடைய ஆர்டர்ஸ் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் ஒரு எம்ப்ராய்டரிங்க, சிக்கு எம்ப்ராய்டரி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த எம்ப்ராய்டரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா எம்ப்ராய்டரி வேற மாதிரி இருக்கும், ஆனால் இந்த எம்ப்ராய்டரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தார்வார் காட்டனில் சூப்பரான ஒரு காட்டன் எம்ப்ராய்டரியோட அடுத்தது இந்த ஆரணிலேயே வர்ற ஒரு டிசைன் மாதிரி வர்ற ஒரு நல்ல ஒரு பார்டர். இதுவுமே தார்வார் தாங்க. தார்வார் காட்டன் அப்படின்னு நீ கேளுங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு டைப் ஆஃப் ஒரு அழகான சாரின்னு நம்ம சொல்லலாங்க. வேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ சாஃப்டாக நல்லா எலகண்ட்டாக இருக்குங்க இந்த சாரீங்க. ஸோ 25%இல் நம்ம தார்வார் பார்த்தாச்சுங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாயில் சாரீஸ் பார்க்கலாங்க. இதுக்குமே நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. 25% டிஸ்கவுண்ட் தாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரேட் வைஸ் நான் உங்களுக்கு டேக் காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். இந்த ரெண்டு சாரியுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ வாயில் சாரீஸில் நம்மளுக்கு எப்பவுமே ரொம்ப போயிட்டுருக்கிற இந்த சம்மரெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப போயிட்டுருக்கும். 425னா அது வந்து 25% டிஸ்கவுண்ட்டுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ரேட்டும் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு அது என்ன ஒரு டிஸ்கவுண்ட்டோ அதுவும் காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். தார்வார் அண்ட் வாயில் சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க.
Next saree பார்த்தீங்கன்னா பாலிலேயே உங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் ஒரு சாரீங்க 10% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. ஸோ இதில் வர அந்த பிரிண்ட் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இல்லை பார்டர் வேணும்னா பார்டர்லேயும் இருக்குது. இதுவும் அதே கூட சேர்ந்தது தான், போச்சம்பள்ளியில் இருக்குது. ஒரு மூணு மாடல் நாலு மாடல் இதுக்குள்ளே இருந்ததுங்க. 10% டிஸ்கவுண்ட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற இந்த போச்சம்பள்ளி டிசைன் ரொம்ப நல்லா இருந்தது. புதுசாக வந்த சாரீங்க. ஸோ இதில் வந்து லைட் கலர்ஸாக இருக்குது நிறையா. அந்த இடத்துல நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல நிறைய இருக்குதுங்க. ஸோ நல்லா இருந்தது. இந்த த்ரீ ஃபேப்ரிக்ஸுமே சூப்பராக தான் இருக்குது. 25%, 10% டிஸ்கவுண்ட்டில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ஒரு நல்ல காட்டனுங்க. இதில் மாடல் மாடலாக மாடல் மாடலாக நிறைய இருக்குது. நான் காமிச்சது ஏதோ டூ டூ த்ரீ அவ்வளோதான் காமிச்சிருக்கிறேன். வேணும்னா நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் போட்டிருக்கிறேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.